ஹாய் காய்ஸ், இன்றைக்கு வந்து ஒரு மேக்கப் வீடியோ தான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட் டைமாக நான் இப்போ தான் வந்து foundation வந்து use பண்ண போகிறேன். இதுக்கு முதல் வந்து நான் foundation வந்து use பண்ணுறது இல்லை. இந்த முறை வந்து foundation use பண்ணி ஒருக்கா மேக்கப் பண்ணி பார்ப்போம். அதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், என்ன மாதிரி இருக்குது, உண்மையாகவே எனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றது. இந்த ஒரு லிப் பாம் தான் ஃபஸ்ட்டாக வந்து நான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற ஒரு லிப் பாம் தான். இது வந்து மேக் foundation. இந்த ஃபவுண்டேஷனோட நம்பர் வந்து 14. இது வந்து எனக்கு கொஞ்சம் ஓகேயாக இருந்துச்சு இந்த கலர். இதில் வந்து நான் கொஞ்சம் கூட எடுத்துட்டேன். இதை விட வந்து குறைவாக தான் எடுக்கணும், எடுத்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ இதில் வந்து நான் கொஞ்சம் டொட் டொட் மாதிரி போடுறேன், போட்டு பிளண்ட் பண்ண போகிறேன். அப்புறம் வந்து குட்டி குட்டி டொட்டாக எல்லா இடமும் ஃபேஸில் வந்து போட்டுட்டு ஸ்பொஞ்சால் வந்து பிளண்ட் பண்ணுறதை விட ப்ரஷ்ஷால் கொஞ்சம் பிளண்ட் பண்ணுறது ஓகேயாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. நான் வந்து ப்ரஷ்ஷால் வந்து பிளண்ட் பண்ண வலிக்கிட்டேன். நான் ஃபர்ஸ்ட் டைமாக ஏன் foundation use பண்ணுற மேக்கப்பை வந்து நான் உங்களுக்கு போடுறேன்னு சொன்னால், உண்மையிலேயே எனக்கு இந்த மேக்கப் வந்து பிடிச்சிருக்கா. சில பேருக்கு வந்து foundation வந்து பிடிக்கும், சில பேருக்கு வந்து கருப்பாக காட்டும், சில பேருக்கு வந்து ஓவர் ஒயிட்டாக அந்த திட்டு திட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ எங்களோட ஷேட்க்கு ஏற்ற மாதிரி எடுக்கணும். பட் இருந்தாலும் foundation use பண்ணுறது வந்து அவ்வளவா எல்லாருக்குமே பொருந்துமண்டி இல்லை. எனக்கு வந்து foundation use பண்ணுறது பிடிக்கும். ஆனால் எனக்கு ஒரு பயம் வந்து என்னென்னா திட்டு திட்டாக இருக்குமோ இல்லாட்டி கருப்பாக காட்டுமோன்றதால என்றபடியாக நான் வந்து வாங்குறேன். இந்த முறை சரி வாங்கி யூஸ் பண்ணி பார்ப்போம். நீங்களும் ஃபர்ஸ்ட் டைமாக foundation use பண்ணி எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது ஒரு 5 இல்லாட்டி 6 டொட் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி போடுங்கோ. என்கிட்ட நிறைய போட்டால் ஆகலும் ஒரு வெள்ளை அடிச்சு விட்ட மாதிரி இருக்கும். அதால் 5-6 டொட்டில் வந்து நீங்கள் போடுங்க, அப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும். ரெண்டாவது வந்து கோம்பேக்ட் பவுடர். இதுவும் வந்து மேக்குண்ட தான். இதுண்ட நம்பர் ஷேட் வந்து 35. எனக்கு வந்து இந்த கோம்பேக்ட் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. எந்த ஷேடுக்கு வந்து இது ஓகேயா இருந்த மாதிரி இருந்தது. foundation use பண்ணாமலே இது நாங்கள் யூஸ் பண்ணலாம். foundation வாங்கி தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதே எங்களுக்கு ஒரு foundation லுக் வந்து கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்து ஐப்ரோ. இது வந்து ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கியிருப்பேன். இது கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாக வந்து கிடக்குது. இது போகாது தானே, கொஞ்சமாக தானே நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அப்போ நிறைய காலமாக என்கிட்ட வந்து கிடக்குது. எனக்கு என்னதான் ஒரு ப்ரஷ்ஷால் வந்து இதாண்டினாலும் கையால் இப்படி பிளண்ட் பண்ணும்போது தான் எனக்கு கொஞ்சம் ஓகேயாக இருக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஐஷோட பேலட். இதுவும் வந்து அலி எக்ஸ்பிரஸ்லாம் வாங்கினேன். என்னோட ப்ரஷ் எல்லாமே இருக்குது. பட் எனக்கு கையால் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் எனக்கு ஓகேயாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதால தான் நான் கையால் யூஸ் பண்ணுறேன். ஒரு பிங்க் கலர் ஷேட் தான் எடுக்கிறேன். அதுக்கப்புறம் ஷைனிங்கான ஒரு பிங்க் கலர் எடுத்திருக்கேன். இதுவும் வந்து அதுக்கு மேலால கொஞ்சம் போடேக்க ஐஷோட வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதால் நான் இது போட்டிருந்தேன். அதோட இந்த ஃப்ரொக்குக்கு வந்து இது கொஞ்சம் ஓகேயாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதால் இந்த ஐஷோடோ வந்து எடுத்திருந்தேன்.
அடுத்தது வந்து ஐலைனர். இதுவும் வந்து நான் அலி எக்ஸ்பிரஸ்லாம் ஆர்டர் பண்ணி எடுத்தேன்னா இதுவும் ஒரு 100 ரூபா அப்படித்தான் வரும். பெருசாக என்னட்ட குவாலிட்டி அப்படி இப்படி இல்லை, பிடிச்சிருந்தா வாங்குவேன் அப்படித்தான். இந்த டூல் வந்து use பண்ணினா கொஞ்சம் எங்களோட ஐஷேடோ வந்து கொஞ்சம் மேலே எழும்பி நிற்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து மஸ்காரா அடிக்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும். அதால் வந்து அதை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து காஜல். அதுக்கு பிறகு வந்து கொஞ்சம் மஸ்காரா வந்து போடுறேன். இந்த மஸ்காரா வந்து அலி எக்ஸ்பிரஸில் நான் பொதுவாக வாங்குகிற எல்லா திங்ஸுமே அலி எக்ஸ்பிரஸ் திங்ஸ் தான். இந்த மஸ்காரா வந்து எனக்கு ஒரு பிடிச்ச ஒரு மஸ்காரா. சின்ன மடலாக இருக்கிற ஆக்களை கூட நல்ல அந்த ஒரு நிறைய மடல் இருக்கிற மாதிரி காட்டும். அதால் இந்த மஸ்காரா நான் வந்து அதிகமாக வந்து use பண்ணுறேன். நான் இப்போ நான் உங்களுக்கு கிட்ட காட்டுறேன்னு பாருங்கள், டிஃப்ரெண்ட் வந்து நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் வந்து இன் மேக்கப் பென்னு சொல்லி ஒரு பென் ஒன்று வச்சுருக்கேன். அதில் வந்து லிப்ஸ்டிக்கு, ஐப்ரோ, அப்புறம் வந்து ஐலைனர் எல்லாமே இருக்குது. அதில் இருக்கிற ஹைலைட்டரை வந்து இப்போதைக்கு நான் use பண்ணுறேன். என்னோட ஹைலைட்டர் இல்லை என்றபடியாக நான் இதை வச்சு சும்மா use பண்ணுறேன். இல்லை கண்ணுக்கு கீழே, அப்புறம் எங்களோட கன்னத்தில், மற்றது வந்து லிப்புக்கு மேலே அந்த ஷேப் வந்து காட்டணுமன்றதுக்காண்டி அதில், அப்புறம் வந்து மூக்குக்கு கிட்ட எல்லாமே போட்டுட்டு அப்புறம் வந்து இதில் இருக்கிற ஒரு லிப்ஸ்டிக் எடுத்து லிப் லைனராக வந்து போடுறேன். போட்டுட்டு ஒரு பிங்க் கலர் லிப்ஸ்டிக் தான் எடுத்திருக்கேன். இது ஒரு டார்க் பிங்க். இதில் எனக்கு பார்க்க கொஞ்சம் ஓவராக லிப்ஸ்டிக் வந்து போட்டுட்டேன் மாதிரி கிடக்குது. கொஞ்சம் குறைச்சிருக்கலாம், ஆனால் அதிகமாக போயிட்டு விளங்கையில் இப்போ எடிட்டிங் பண்ணும்போது தான் எனக்கு விளங்குது கொஞ்சம் ஓவராக லிப்ஸ்டிக் வந்து போட்டிருக்கேனாண்டு. நான் கொஞ்சம் குறைச்சி போட்டிருக்கலாம். மற்றபடி இந்த மேக்கப் வந்து எனக்கு ஓகேவாக இருந்துச்சு, எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்தது. லிப்ஸ்டிக்கை கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். மற்றபடி இந்த மேக்கப்பில் வந்து ஒரு குறையும் இல்லை. ஆனால் கொஞ்சம் ஃபவுண்டேஷனையும் வந்து கொஞ்சம் குறைச்சிருக்கலாம்ன்ற மாதிரி தான் கிடந்துச்சு. மற்றபடி எல்லாமே எனக்கு பெர்ஃபெக்ட் மாதிரி இருந்துச்சு. இந்த மேக்கப் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்.